ரஷ்யா உக்ரைன் போர், Iran Israel, Israel Lebanon, Israel Hamas, இந்த எல்லா போர்களும் இல்லை இந்த எல்லா ஜியோபாலிட்டிக்கல் டென்ஷன்ஸும் ஒட்டுமொத்த உலகத்தையும் தன்னோட பக்கம் திருப்பி வச்சுட்டு இருக்கப்போ திடீர்னு பார்த்தோன்னா சிரியாவில் வச்சு எல்லா நாடுகளும் ஒன்றா ஒரே டைமில் மோத ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் 2020க்கு அப்புறம் மேஜராக எந்த இடத்துலையும் சீஸ்ஃபயர் வயலேஷன்ன்றது நடத்தப்படாத அந்த நேரத்துலையும் இஸ்ரேலுக்கும் லெபனனுக்கும் நடுவில் அந்த அமைதி பேச்சுவார்த்தை முடிஞ்சு ஒரு சீஸ்ஃபயர் அந்த இடத்துல கொண்டு வரப்பட்ட அடுத்த சில மணி நேரங்கள்லேயே இங்கே பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தோட மொத்த கவனத்தையும் இப்போ சிரியா பக்கம் திரும்பி இருக்கு. ஸோ சிரியாவில் இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு? ரஷ்யாவுக்கும் சிரியாவோட ஆர்மிக்கும் எதிராக சிரியன் அப்போசிஷன் ஃபோர்ஸஸ்னால நடத்தப்பட்ட தாக்குதல் என்ன நிலவரத்தில் இருக்கு? ரஷ்யாவும் சிரியாவும் சேர்ந்து திரும்ப அவங்களோட கவுண்டர் அஃபென்சிவை இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்கிறதா சொல்றாங்களே. ஸோ இந்த மாதிரி பல செய்திகள் முழுக்க முழுக்க சிரியா சம்பந்தப்பட்டதை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களா இருக்கேன், இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. நம்ம சிரியாவை பற்றி பார்த்த லாஸ்ட் வீடியோவில் நிறைய பேர் வந்து இல்லை ப்ரோ நீங்கள் சொல்கிறது வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது, அது எங்களுக்கு புரியலன்னு சொன்னதுனால இன்னொரு டைம் அதை நான் வந்து இன்னும் முடிஞ்ச அளவுக்கு விளக்கமாக சொல்கிறதுக்கு முயற்சிக்கிறேன். இந்த ஒரு மேப்பை பாருங்கள். நீங்கள் இந்த ஒரு மேப்பை பார்த்தீங்கன்னா இதில் நிறைய கலர்ஸில் மெயினாக அந்த 4 பார்ட்டிஸ் ஆப்போனன்ட்ஸ் இருப்பாங்கன்னு சொல்லியிருப்பேன்ல, அதில் இந்த ரெட் கலரில் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே சிரியன் கவர்மெண்ட் ஃபோர்ஸஸால் ரஷ்யா பேக்டு சிரியன் கவர்மெண்ட்டால் கண்ட்ரோல் பண்ணப்பட்டிருக்க இடங்கள். இதில் தான் ரஷ்யா வந்து சிரியா கவர்மெண்ட்டுக்கு ஃபேவராக அந்த இடத்துல செயல்பட்டு இருக்காங்க. இந்த எல்லோ கலரில் இருக்கக்கூடிய இடங்கள் SDF, Syrian defence forces, அதாவது குர்து இன போராளிகளாலையும் குர்திஷ் பேஸ்டு மிலிட்டரி ஆர்கனைசேஷன், இது கவர்மெண்ட்டுக்கு எதிரானவங்க. இந்த ஒரு கூட்டணியில தான் அமெரிக்கா இவங்களுக்கு பேக்கப்பா இருக்காங்க. துருக்கியோட பார்டர்ல இருக்கக்கூடிய இந்த பகுதிகளை பார்த்தோம்னா இது துருக்கியால பேக் பண்ணப்பட்டிருக்க Turkish aligned Syrian rebel forces கிட்ட இவங்க கண்ட்ரோல் ஆனது இருக்கு. இவங்களும் அமெரிக்காவோட ஒரு அலையன்ஸில் தான் இருக்காங்க. ஆனால் துருக்கிக்கும் குர்திஷ் இனத்தவர்களுக்கும் சுத்தமாக ஆகாது. ஸோ அமெரிக்காவோட அந்த ஒரு கூட்டணியில் இருந்தாலும் துருக்கி இந்த SDF மேலே அடிக்கடி அவங்களோட தாக்குதலை நடத்துவாங்க. மெயினாக அந்த குர்திஷ் மக்கள் கூட பிரச்சனை இருக்கிறதுனால தான் இந்த பகுதிகளை கேப்சர் பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்க கூடயும் இல்லை அவங்க மேலேயும் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி சிரியன் கவர்மெண்ட்டுக்கும் துருக்கிக்குமே இந்த இடத்துல ஆகாது. ஸோ துருக்கியை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல ரெண்டு தரப்புக்கு எதிராக ரஷ்யன் பேக்டு கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ்க்கு எதிராகவும் இந்த SDF ஆல கண்ட்ரோல் பண்ணப்பட்டு இருக்க அந்த பகுதிகளையும் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ சிரியா முழுக்க துருக்கி அதிகமாக அவங்களோட அட்டாக்ஸை பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா இஸ்ரேலோட கவர்னன்ஸில் இருக்க அந்த கோலன் ஹைட்ஸ். இஸ்ரேலோட இன்ட்ரெஸ்ட் இதில் பொறுத்த வரைக்கும் ஹெஸ்புல்லா, ஈரான், ஈராக் ரெசிஸ்டன்ஸ் இவங்க எல்லாமே இந்த சிரியாக்குள்ளே இருக்காங்க. அவங்க எல்லாமே இந்த இடத்துல ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருக்காங்க. ஸோ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஹெஸ்புல்லாவுக்கு போகிற ஆயுதங்களை தடுக்கணும். இந்த இடத்துல வந்து ஈரான்ல இருந்து வேற எந்த உதவிகளும் ஹமாஸுக்கும் இல்லை லெபனன் பேஸில் இருக்க ஹெஸ்புல்லாவோட மெம்பர்ஸ்க்கும் வந்துடக்கூடாதுன்னு இருக்காங்க.
அவங்க ஆதரவு படைகள் எங்கெங்கே இருக்கோ அந்த இடங்கள்ல இஸ்ரேலும் அடிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இதுதான் சிரியாவை பொறுத்த வரைக்கும். ஒரு இடத்துல பார்த்தா ரெண்டு நாடு ஒன்றா இருப்பாங்க. இப்போ அமெரிக்கா துருக்கி இருக்க மாதிரி திடீர்னு பார்த்தோன்னா அவங்க ஃபேவர் ஃபோர்ஸஸ் மேலேயே அவங்க சில குறிப்பிட்ட பகுதிகள் அந்த இடத்துல அடிப்பாங்க. அதுதான் இப்போ இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. இதில் மெயினான ரெண்டு பிளேயர்னு பார்த்தோன்னா இவங்க தான். ஒரு பக்கம் SDF, இன்னொரு பக்கம் சிரியாவோட கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ். ஸோ இப்படி நடந்துட்டு இருக்க இந்த பிரச்சனையில் சமீபத்தில் துருக்கி பேஸ்டு இல்லை துருக்கியால் பேக் பண்ணப்பட்டிருக்க அந்த மிலிட்டன் குரூப்ஸ் எல்லாம் சிரியாவுக்குள்ள அவங்களோட அஃபென்சிவ் ஆப்ரேஷன் ஆரம்பிச்சாங்க. அலெப்போ நகரத்தை பிடிக்கிறதுக்காகவும் அந்த ஹோம்ஸ் பகுதிகளை சுற்றி இருக்க நகரங்களை பிடிக்கிறதுக்காகவும். இப்போ ஆல்மோஸ்ட் இந்த நகரம்ன்றது, அந்த அலெப்போன்ற நகரம் அவங்களோட கண்ட்ரோல்குள்ளே வந்துருச்சு. பெரும்பான்மையான பாகங்களை அந்த துருக்கி பேக்டு குரூப்ஸ் இப்போ பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி பிடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ரஷ்யாவும் சிரியன் கவர்மெண்ட்டும் சேர்ந்து அவங்களோட சர்ப்ரைஸ் கவுண்டர் அஃபென்சிவை இந்த ஃபோர்ஸஸுக்கு எதிராக இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதோட விளைவா துருக்கியால் ஆர்கனைஸ் பண்ணப்பட்ட இந்த அஃபென்சிவ் இல்லை துருக்கி பேக்டு குரூப்ஸால பண்ணப்பட்ட இந்த அஃபென்சிவ்ல 1000 நபர்கள், இதில் அமெரிக்காவோட பங்குமே இருக்குன்னு சொல்லலாம், 1000 நபர்களை ஒரே நாளில் சிரியாவோட நேஷனல் ஆர்மி, சிரியாவோட கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ் இந்த இடத்துல கொன்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதே நேரத்தில் சிரியன் கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ்க்கு எதிராகவும் இதே நேரத்தில் இஸ்ரேலும் இந்த இடத்துல அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. 3 ஏர் ஸ்ட்ரைக்ன்றது இன்னைக்கு இஸ்ரேலோட ஏர் ஃபோர்ஸஸால சிரியன் கவர்மெண்டால கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடங்கள்ல அந்த இடத்துல பதிவாயிருக்குன்னு சொல்லலாம். ஸோ ஒரே நாளில் 1000 பேரை கொன்னு இருக்கிறது இல்லை 1000 பேரை கொன்னு இருக்கிறதா சிரியாவோட கவர்மெண்ட் இந்த இடத்துல ஒரு கிளைமை வச்சாலும் இதுக்கு அவங்க கொடுத்துருக்க அந்த விலைன்றது ரொம்பவே அதிகம். இதே சமயத்தில் 2016 ரஷ்யாவோட T-90 tanks எல்லாம் ஒரு சில எண்ணிக்கைகளில் இந்த அப்போசிஷன் ஃபோர்ஸில் இருக்கவங்க பிடிச்சாங்க. அந்த இமேஜஸ் எல்லாம் இப்போ நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணி இப்போ பிடிச்சிட்டதா சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆன்லைனில் சர்க்குலேட் ஆகிற பாதி இமேஜஸ்க்கும் மேலே இல்லை ஒரு 90% இமேஜஸ் வரைக்கும் பழைய ஃபோட்டோஸை எடுத்து போட்டு இந்த இடத்துல ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு செய்தி நீங்கள் பார்க்குறீங்க, இந்த மாதிரி T-90 டேங்கை பிடிச்சிருக்காங்க இல்லை சிரியன் கவர்மெண்ட் ஃபோர்ஸஸோட இந்த பகுதிகளெல்லாம் இவங்க பிடிச்சிருக்காங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை 1க்கு 2 தடவை கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த இடத்துல நிறைய ஃபேக்கான செய்திகள்ன்றது வந்துட்டு இருக்கு. ஸோ எல்லா நாடுகளுமே இப்போ திரும்பவும் சிரியாவை இந்த இடத்துல கவுண்டர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இல்லை சிரியாவுக்குள்ள அந்த யுத்தமானது பெருகிட்டு இருக்கு. இது 2 நபர்களுக்கு மறைமுகமான உதவியை பண்ண ஆரம்பிச்சிருக்கு. கடந்த 8 மணி நேரத்தில் உக்ரைனில் ரஷ்யாவோட ட்ரோன் ஆக்டிவிட்டின்றது ஜீரோவில் இருக்குது. பாஸ்ட் 8 ஹவர்ஸில் இந்த மாதிரி ஒரு ட்ரோன் கூட உக்ரைனுக்குள்ளே போகல. இது வந்து இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இந்த ரஷ்யாவோட கவுண்டர் அஃபென்சிவ் திரும்ப ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் இதுதான் முதல் முறை. இதுக்கு முன்னாடி வந்து சரியாக சொல்லணும்னா 2023 ஜூலை மாதத்துக்கு அப்புறம் ரஷ்யாவோட ட்ரோன் ஒன்று கூட உக்ரைனுக்குள்ள எந்த ஒரு பகுதியிலையும் பறக்காம இருக்கிறது இதுதான் முதல் முறை. இது வந்து சிரியாவில் நடந்துட்டு இருக்க இந்த பிரச்சனை வந்து எதிர்ச்சியாக நடக்கிற மாதிரி தெரியலாம். ஆனால் ஒரு பக்கம் ரஷ்யாவோட கவனத்தை ஓரளவுக்கு இவங்க இழுத்துருக்காங்க. ஏன்னா இந்த நடக்கக்கூடிய இந்த பதிவுகள்லாம் பார்க்குறப்போ இல்லை கிடைக்கக்கூடிய இந்த செய்திகள்லாம் பார்க்குறப்போ அது ரொம்ப தெளிவாகவே தெரியுது. அதே மாதிரி இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுத உதவிகளும் அதே மாதிரி இஸ்ரேல் வந்து மோஸ்ட்டாக வந்து அவங்களோட அந்த ப்ரெசிஷன் ஸ்ட்ரைக் மிசைல்ஸை வந்து ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்கக்கிட்ட வந்து மிசைல்ஸ் இருக்குது. ஆனால் ஹெஸ்புல்லாவை அடிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த ஆர்சனலுக்கும் ஹெஸ்புல்லா கூட அந்த போர் ஏற்பட்டதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஆர்சனல்லையும் மேஜரான சேஞ்சஸ் இருக்குது. வெளிநாடுகள்லேருந்து உதவிகள் வந்தாலும் அதுக்கு இஸ்ரேல் கொடுக்கக்கூடிய இல்லை இஸ்ரேல் பெறக்கூடிய அந்த ப்ரெஷர், அவங்களுக்கு போடப்படக்கூடிய அந்த ப்ரெஷரானது அதிகமாக இருந்த சமயத்தில் இந்த சீஸ்ஃபயர் யாருக்கு ஒரு நன்மை ஏற்படுத்துச்சோ இல்லையோ, ஹெஸ்புல்லாவுக்கு ஏற்படுத்துச்சோ இல்லையோ, இஸ்ரேலோட ஆர்சனலை அவங்க திரும்ப ரீபில்ட் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு தேவையான உதவிகளை எக்ஸாக்டாக அவங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கும் இந்த சீஸ்ஃபயர் டைமில் இஸ்ரேல் நிறைய வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. உக்ரைனும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்காங்க. ரஷ்யாவோட அட்டாக்ன்றது கடைசி ஒரு 48 மணி நேரத்தில் பெருசாக எந்த இடத்துலையும் தெரியல. ஆனால் அதே நேரத்தில் உக்ரைன் ரஷ்யாவோட பெல்கராட் ரீஜனில் டீப் ஸ்ட்ரைக் பண்ணதில் ஒரு குழந்தை இறந்துருக்கிறதா ஒரு செய்தியானது வெளியில் வந்திருக்கு. ஆனால் நிறைய மீடியாஸில் அதை பற்றி பேசல. ஸோ இப்போதைக்கு இது ஒரு அன்கன்ஃபர்ம்டு நியூஸாக தான் இருக்குது. இப்போ சிரியாவில் நடக்க ஆரம்பிச்சிருக்க இந்த யுத்தமானது இந்த ரெண்டு நாடுகளுக்கும் ஒரு பெரிய ரிலீஃப் பாயிண்ட்டாக மாற ஆரம்பிச்சிருக்கு. அதே நேரத்தில் சிரியாவுக்குள்ளே வச்சு இந்த எல்லா நாடுகளும் அடிச்சிட்டு இருக்க அந்த வீரியன்றது 2016 எப்படி சர்ப்ரைஸாக இந்த மாதிரி ஒரு அட்டாக் நடந்தப்போ, சிரியன் கவர்மெண்ட்டுக்கு எதிராக இந்த மாதிரி நடந்தப்போ கேஷுவாலிட்டிஸ் கவுண்ட் ஏற்பட்டுச்சோ அதை விட அதிகமாக இந்த இடத்துல இப்போ ஏற்பட்டப்பட ஆரம்பிச்சிருக்கு. கடந்த ஒரு 3 நாளில் மட்டும் 1600 நபர்களுக்கும் அதிகமாக இந்த சிரியாவோட போரில் இப்போ கொல்லப்பட்டிருக்காங்க. இது வந்து ரெண்டு தரப்பு அவங்களோட கிளைமை பொறுத்து நான் சொல்றது. ஆனால் அஃபிஷியல் கவுண்ட்ன்றது இன்னும் எதுவும் வெளியில தெரிய வரல. ஸோ சிரியாவுக்குள்ள ரஷ்யாவும் சிரியன் கவர்மெண்ட் ஃபோர்ஸஸும் நடத்தக்கூடிய அந்த கவுண்டர் அஃபென்சிவ்ன்றது ரொம்பவே தீவிரமடைய ஆரம்பிச்சிருக்கு. நேற்று ஒரு நைட்டில் மட்டும் 18 இடங்களில் ரஷ்யாவோட ஏர்ஃபோர்ஸ் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. அதில் 3 முக்கியமான வெப்பன்ஸ் டிப்போன்றது சிரியன் கவர்மெண்ட்டுக்கு எதிராக செயல்படக்கூடிய அந்த குரூப்ஸோட வெப்பன் டிப்போட்ஸை அடிச்சிருக்கிறதாவும் ரஷ்யா இன்னைக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. அதுக்கு பதில் கொடுக்குற விதமாக கவர்மெண்ட்டுக்கு எதிரான படைகள் நடத்திய தாக்குதலில் அலப்போல இருந்த ஒரு சயின்டிஃபிக் Research லேபரேட்டரி மேலே இந்த தாக்குதலானது நடத்தப்பட்டிருக்கு. அதில் சயின்டிஸ்ட் ஒருத்தரும் கொல்லப்பட்டிருக்கிறதா செய்திகளானது வெளியில் வந்திருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நடக்கிற இந்த ஒரு தாக்குதலில் கிராஸ் ஃபயரில் மட்டும் இது வரைக்கும் 13 நபர்கள் சிவிலியன் கேஷுவாலிட்டிஸ்ன்றது ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் அந்த இடத்துல அவங்களோட கவர்மெண்ட் செய்திகளோ இல்லை அஃபிஷியல் செய்திகள் வெளியில் வந்தால் தான் தெரியும் எவ்வளோ சிவிலியன்ஸ் இறந்துருக்காங்கன்றது. ஆனால் கிராஸ் ஃபயரிங்கில் இது வரைக்கும் 13 நபர்கள் இறந்துருக்காங்க. ரெண்டு தரப்பு கேஷுவாலிட்டிஸும் பார்த்தப்போ அதை பற்றின தகவல்களை நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் இதில் சிரியாவோட கவர்மெண்ட்டுக்கு ஆதரவு கொடுக்குற விதமாக ஈராக்கோட பார்டர்லேருந்து சிரியாவுக்குள்ளே இல்லை ஈராக்கில் இருந்து சிரியாவுக்குள்ளே 2800 நபர்கள் இப்போ உள்ள நுழைஞ்சிருக்காங்க ஈராக் ரெசிஸ்டன்ஸில் இருந்து. இவங்களுக்கு வந்து நேரடியாக ஈரான்ல இருந்து ஆயுத உதவிகள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் இவங்க கைகளுக்கு ஆயுதம் போச்சுன்னா, ஈராக்கில் இருக்கக்கூடிய இந்த குரூப்புக்கு ஆயுதம் போச்சுன்னா அவங்க கிட்ட இருந்து ஹெஸ்புல்லாவோட கைகளுக்கும் இல்லை சிரியாவில் ஈரானோட ஆயுதங்கள் அதிகமாக குவியிறப்போ அது நேரடியாக ஹெஸ்புல்லாவோட தரப்புக்கும் ஆயுதங்கள் போகிறதுக்கான வழிவகுக்கும். இதை ஒரு காரணமாக வச்சு இந்த ஆயுதங்கள் அவங்களோட கைக்கு போயிடக்கூடாதுன்றதுனால தான் இஸ்ரேலும் இந்த இடத்துல இப்போ போரில் குதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் இஸ்ரேல் அவங்களோட ஆர்சனலை அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களை அதிகப்படுத்திட்டு இருக்க அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் ஹெஸ்புல்லாவும் சிரியா வழியாக ஆயுதங்களை அவங்க கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த சீஸ் ஃபயர் இதோட நின்றுச்சுன்னா பரவாயில்ல, ஹெஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் திரும்பவும் ஆரம்பிச்சது இல்லை திரும்பவும் வந்து இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் நடுவில் இந்த சீஸ் ஃபயர் வயலேஷன் ஏற்பட்டு ஒரு யுத்தமானது ஆரம்பிச்சுன்னா ரெண்டு தரப்புக்கும் அது மேஜரான அடியை கொடுக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இஸ்ரேலோட ஆர்சனல் இன்னும் எக்ஸாக்டாக இந்த போருக்கு முன்னாடி இருந்த அளவுக்கு ரீபில்ட் ஆயிடுச்சுன்னா அது ஹெஸ்புல்லாவுக்கு மிகப்பெரிய சேலஞ்சஸை ஏற்படுத்தும். இவங்களுக்குள்ளே நடந்துட்டு இருக்க அந்த பிரச்சனையில் ஹவுதிஸும் ஏதோ ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. அமெரிக்காவோட ஒரு வார்ஷிப்பை நாங்கள் அடிச்சிருக்கோம், அது மட்டும் இல்லாமல் 3 பேட்ரோல் ஷிப்ஸையும் அடிச்சதாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றின செய்திகளை நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இதுக்கு நடுவில் என்னோட சில பர்சனல் ஒப்பீனியன்ஸை இந்த இடத்துல என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ஒரு வாரத்துக்கு அப்புறம் கரண்ட் கிடையாது.
என்னென்னா இப்போ வந்து மழை வந்து இந்த ஃபெஞ்சல் சைக்ளோன் வந்ததுக்கப்புறமா நிறைய இடங்களில் வந்து மழை பெஞ்சிருக்கு, எக்கச்சக்கமான மழை. பாண்டிச்சேரி, விழுப்புரம், இப்போ திருவண்ணாமலையிலலாம் ஒரே நாள் கடந்த ஒரு 30 வருஷத்தில் இல்லாத அளவுக்கு மழை பெஞ்சு பல இடங்களில் பவர் கட், பல இடங்களில் வந்து ஃப்ளட் ஆகியிருக்கு. ஆனால் மெயினான மீடியாஸாக இருக்கட்டும், இல்லை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸாக இருக்கட்டும், ஏதோ சென்னையில் மழை பெஞ்சால் மட்டும்தான் மழை, சென்னையில் மட்டும்தான் வெள்ளம் வருதுன்ற கதையாக இன்றைக்கி வரைக்கும் அந்த நியூஸை யாரும் பெருசாக பேசலை. மதியத்துக்கு அப்புறமா தான் ஒரு சில மீடியாஸில் இந்த மாதிரி விழுப்புரத்தில் பிரச்சனை இருக்குது, கடலூரில் பிரச்சனை இருக்குது, திருவண்ணாமலையில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, சிஎம் சார் ஸ்டாலின் விசிட் பண்ண போகிறாங்கன்னு அந்த மாதிரி செய்தியெல்லாம் வந்துச்சு, விசிட்டுக்கும் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இவங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன தோணுதுன்னா, சென்னையில் அண்ணா நகரில் இந்த மாதிரி ஒரு சில ஏரியாஸில் தண்ணி நிற்கலைன்னா தமிழ்நாட்டில் எங்கேயும் மழை இல்லாத மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. எந்த இடத்துல பெஞ்சாலும் மழை மழை தான். அதனால் சிட்டிக்கு மட்டும்தான் பாதிப்பு ஏற்படுது. அந்த இடத்துல மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு பாதிப்பு அதிகமாக தெரியுது. ஆனால் அதை விட அதிகமான பாதிப்பை இன்றைக்கி ஓவர் நைட்டில் பாண்டிச்சேரி சரௌண்டிங்கில் இருக்க ஏரியாஸும் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்க ஏரியாஸும் அதிகமாக ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா மரக்காணம், திண்டிவனம், விழுப்புரம் இந்த இடத்துலலாம் இந்த சைக்ளோனால் ஏற்பட்ட டேமேஜஸ்ன்றது நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குது. இன்னும் பல இடத்துல பவர் வரலை. ஆனால் சென்னையை மட்டுமே பார்க்கணும், சென்னையில் இருக்கவங்களும் மக்கள் தான், இல்லை சென்னையில் இருக்கவங்களுக்கு பிரச்சனை இருக்குன்றது உண்மை தான்.
ஒரு வாரத்துக்கு அப்புறம் கரண்ட் கிடையாது.
ஆனால் அவங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்குன்ற மாதிரி நீங்கள் செய்திகளை போடாதீங்க. இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.